அனைவருக்கும் வணக்கம். அன்பான உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஆனந்தம். இந்த வாரத்திலே எப்படி இருக்க போறோம், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பேச போறோம். இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பத்தியும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்தை பத்தி கொஞ்சம் பேசிடுவோம் இல்லையா? வார ராசி பலன், மாத ராசி பலன், வருஷ ராசி பலன், guru peyarchi, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் சொல்றோம். எல்லாருமே ஒரு பெரிய கவலை ஒண்ணு சொல்லுவாங்க, என்னங்க எல்லாமே சொல்றீங்க ஆனா பட் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சிலர் சொல்றதை நாங்க கேட்கிறோம். ரொம்ப சிம்பிள். நாம நடக்கிறதுக்கான முயற்சிகளை ஆரம்பிக்கணும். ஃபர்ஸ்ட், ஒரு மனிதனுக்கு கோபம் எங்கிருந்து வருகிறது? ஒரு தீ ஒண்ணு இருக்கு, நெருப்பு. நெருப்பு ஒரு இடத்துல பத்தப்படுகிறது அப்படின்னா நெருப்பு எப்படி பத்தும் சொல்லுங்க? நெருப்பு வந்து வச்சாச்சுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு நெருப்பால தான் இன்னொரு நெருப்பு வைக்க முடியும். நெருப்பு என்ன தானா வருமா? இல்லையே. ஒரு நெருப்பு இன்னொரு நெருப்பு உண்டாகும். அதே நேரத்துல வெயிலுடைய சூடு அதிகமாக இருக்கும்போது அதுல ஒரு கெமிக்கல் இருந்ததுன்னா அது பட்டு நெருப்பா வரும் இல்லையா? இப்படித்தானே கெமிஸ்ட்ரி படிச்சிருப்போம்ல, இதுதானே கெமிஸ்ட்ரி. அப்போ ஒண்ணு உருவாகணும்னா ஏதோ ஒரு அழிவு எங்க ஆரம்பித்தாலுமே அது அழிவா நல்லதா அப்படிங்கிறது அந்த இடத்தை பொறுத்து, செயலை பொறுத்து தான் இருக்கும். அப்ப மனிதனுக்கு ஒரு கோபம் ஏற்படுதுன்னா அந்த கோபம் எப்படி ஏற்படுது? இன்னொருத்தவன் செய்கிற செயல் மீது அவன் தான் கோபத்தை ஆரம்பிக்கிறான். கோபத்தை ஒருத்தவன் ஆரம்பிக்கிறான், அதனால நாம கோபப்படுறோம். கோபப்படுத்துறான், அவன் சிரிச்சுக்கிட்டே நம்மளை ரொம்ப வேதனைப்படுத்துறான். அதை பார்த்து நம்ம அப்படியே வக்கரமா கோபமாயிடுறோம். இப்போ கோபம் தான் கோபத்தை பத்த வச்சுது பாத்தீங்களா? இப்போ ஒரு மனுஷன் நல்லா தான் இருக்கிறான், ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா இருக்கிறான், ஆனந்தமா இருக்கிறான். ஆனா பக்கத்துல உள்ளவங்க அவங்கள கோவப்படுத்துறாங்க, அவங்க அதை ஜாலியா எடுத்துக்கிறாங்க. இவனுக்கு அது இரிட்டேட்டுன்னு நம்ம சொல்றோம். அதுல கோபமாயி அவனுடைய வெற்றியை இழக்கிறான். அப்ப காலத்தோடைய சூழ்நிலை என்னன்னா, நம்மளை நல்லா வாழ விடாம நம்மளை பக்கத்துல உள்ளவங்க, அடுத்த உள்ளவங்க தடுக்கிறாங்க. இதான உண்மை, இதான உண்மை. இதை நம்ம எத்தனை நாள் கழிச்சு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய வெற்றி நம்ம கிட்ட மட்டும் இல்லைங்க. நம்ம ஏன் நிறைய இடத்துல தோத்து போறோம், நிறைய இடத்துல கிரகங்கள் ஏன் நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்றோம்னா, நம்மளை சுற்றி இருப்பவர்கள் நம்மளோட வெற்றியை திருடுகிறார்கள், வெற்றியை வந்து பறிக்கிறார்கள். நம்ம தோத்து போகணுங்கிறது ரொம்ப கான்பிடண்டா இருக்கிறார்கள். அதனாலதான் வெற்றி பெற முடியல. இப்ப நம்ம அவங்க ஆடுற ஆட்டத்தை நம்ம மாத்தி ஆடணும். கண்கட்டி விளையாட்டுன்னு பேரு.
புரியுதுங்களா? ஒருத்தவன் நம்மள எதை வைத்து வேதனைப்படுத்துகிறானோ அதையே வைத்து அவனை நம்ம வந்து புரிய வைக்கணும். நம்ம வேதனைப்படுத்தக்கூடாது. நீ என்னை இவ்வளவு காயப்படுத்திட்டு இல்ல, இந்த வார்த்தைகளை சொல்லி, அந்த வார்த்தையோட அளவு உனக்கு தெரியுமா? நீ மாட்டு பேசிட்டு அதே வார்த்தை இப்ப நான் பேசுறேன், உனக்கு தாங்க முடியுமா? ஒரு வார்த்தை தாங்க முடியுமா? முடியாது இல்ல. வார்த்தை உங்ககிட்ட இருக்குங்கிறதுக்காக ஒரு மனுஷனுடைய மனசு வலிக்குன்னு கூட தெரியாம நீ மாட்டு நடந்துட்டியே. எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி நம்ம புலம்பி இருக்கிறோம். புரியுதுங்களா? அப்ப நம்மளுடைய நிம்மதியை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? பக்கத்துல இருக்கிறவங்க. நம்மளோட வெற்றியை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? பக்கத்துல இருக்கிறவங்க. இனிமே அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. இதை ஒரு சபதமாக எடுத்து இந்த வாரத்துக்குள்ள நம்ம உள்ள போவோம். வாழ்த்துக்கள் என் அன்பு உறவுகளை. செப்டம்பர் 9 முதல் செப்டம்பர் 15 வரை, ஆவணி மாதம் 24ஆம் தேதி முதல் ஆவணி 30 வரை, திங்கள் முதல் ஞாயிறு வரை இந்த அற்புதமான வார ராசி பலனை பார்க்க போறோம். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமான நாட்கள் அப்படின்னா நிறைய முகூர்த்த நாட்கள் வருகிறது, விசேஷ நாட்கள். நிறைய விருந்து சாப்பிட்றதுக்கு நிறைய எல்லாரும் தயாராயிடணும். அதுவும் முக்கியமா கடைசி 2 நாட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப முகூர்த்தம். அதுல கடைசி ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷம், ரொம்ப முகூர்த்தம். சண்டே ஒரு நாள் நிம்மதியா படுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைச்சோம்னா ஆவணி மாசம் 30ஆம் தேதி செப்டம்பர் 15ஆம் தேதி எல்லாருமே தூக்கம் இல்லாம தவிக்க போறோம். <laughs> ஆமா, பத்திரிக்கை வச்சிருப்பாங்கல்ல, போகணும்ல. நம்ம வீட்டுல ஒரு டிக்கெட்டு கிளம்புதுனாலும் கூட 4 டிக்கெட்டு எழுப்பி விட்டுட்டு தானே அது கிளம்பி போகும். ஒருத்தர் அப்பா மட்டும் போறாருங்க ஒரு விசேஷத்துக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு போறாரு, கல்யாணத்துக்கு போறாரு, அம்மா மட்டும் போறாங்கன்னா வீட்டுல பிள்ளைங்க அன்னைக்குதான் ரெஸ்ட் எடுப்பாங்க. எப்படியோ உருட்டுல உருட்டுல பிள்ளையெல்லாம் ஏஞ்சி, அம்மா எப்பம்மா போற, கிளம்பி போயிட்டு வாம்மா அப்படின்னு அழுதுட்டு பிள்ளைய அனுப்பி வைக்கிற அளவுக்கு வந்துடும். நீ வரியாப்பா? நான் வரவே இல்லைம்மா, நீ போ, நான் இழுத்தும் போது தூங்குறேன். ஞாயிற்றுக்கிழமை தான் ஒரே ஒரு தூக்கம் கிடைக்குது. அதையும் துக்க நாளா இப்படி மாத்தலாமா? நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதா இருந்தா தம்முன்னு கம்முன்னு போங்களேன். முதல் நாள் நைட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்களேன், பட்டு புடவை பட்டு சட்டை. அன்னைக்குதான் வந்து எல்லாம் பீரோல இருந்து உருவுவாங்க. அது டர் டர் அப்படின்னு சத்தம் கேட்டுட்டு இருக்கும், லைட்டை போட்டுருவாங்க. பார்த்திருக்கீங்களா? அதனால ஒரு பக்கம் வில்லங்கம், ஒரு பக்கம் ஆனந்தம். வில்லங்கம் இருந்தா தானங்க ஆனந்தம். அதனால இந்த வாரத்துல நிறைய பேருக்கு கொஞ்சம் மன பிரச்சனைகள் இருக்கு, போராட்டங்கள் இருக்கு, ஆனா ஜாலி இருக்கு இல்லையா? ஜாலி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால வார முக்கிய நாட்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரதோஷம் வருது, வளர்பிறை பிரதோஷம். அதே மாதிரி செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஓணம் பண்டிகை. ஓணம் பண்டிகை கொண்டாடுபவர்களுக்கு எங்களுடைய அன்பான ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய சிவஸ்ரீ டிவைன் ஃபவுண்டேஷன் ஓணம் திருநாளை உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா, அற்புதம். அது ஒரு நல்ல நாள் நடக்குது, வாழ்த்துக்கள். இந்த திருவோணம், இந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு ரொம்ப சிம்பிளா சொல்லும் போது நாராயண வழிபாடு நிறைய செய்யுங்க. நாராயண வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம், நல்லது நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னும் போது ரேவதி நட்சத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் 9. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் செப்டம்பர் 10, செப்டம்பர் 11 பரணி புதன்கிழமை அன்னைக்கு, செப்டம்பர் 12 கிருத்திகை நட்சத்திரம் வியாழக்கிழமை, செப்டம்பர் 13 ரோகிணி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் 14 மிருகசீரிஷ நட்சத்திரம் சனிக்கிழமை, செப்டம்பர் 15 திருவாதிரை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை. ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிஷம், திருவாதிரை ஆகிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். ஸோ இந்த 7 நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்தந்த நட்சத்திரத்தை அந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு யாருக்கிட்டையும் ரொம்ப பேச வேண்டாம். அவசியம் ஏற்பட்டா வாதங்கள் பண்ணலாம். ஆனா நம்ம வாக்குல ஜெயிக்கலான்னுட்டு வாக்கு வாதம் பண்ணக்கூடாது இல்லையா? மனிதனுடைய பெரிய பலம் என்ன? வாய்ஸ் தான். அந்த வாய்ஸை எங்க பேஸை ஏத்தணும், எங்க குறைக்கணும்னு ஒண்ணு இருக்கு. தேவையில்லாத இடத்துல பேசெல்லாம் ஏத்திட்டு அந்த சவுண்டுக்கே மதிப்பு இல்லாம ஆக்கிடக்கூடாது இல்லையா? அதனால சந்திராஷ்டம தினத்துல கவனமா இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பர் குட் டைம் அப்படிங்கிறது யார் யாருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். முதல்ல கடகராசி. என்னங்க பொசுக்குன்னு இங்கேருந்து அங்கிட்டு தாவிட்டீங்களே அப்படின்னு நினைக்கலாம். கடகராசி சொல்லக்கூடாதா? கடகராசி தான் முதல் ராசியா வருதே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிர்ஷ்டமான ராசிகள் அப்படின்னு சொன்னா கடகராசி முதல் அதிர்ஷ்டத்தை வருது. அப்புறம் kanni raasi, சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சக ராசி, கும்பராசி மிக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிகள். இந்த வாரத்துல கவனமா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா mesham, ரிஷபம், mithunam. இந்த 3 ராசிக்காரர்களும் மிக மிக கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த 3 ராசிக்காரர்கள், இந்த மேஷ ராசிக்காரர்கள் வேலை பளுவின் காரணமாக யாருக்கிட்டையும் உங்க வேலையை பகிர்ந்து கொடுக்காதீங்க இந்த வாரத்துல. அதாவது யாருக்காவது ஒரு வாய்ப்பு கொடுக்கறேன், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேலையை பகிர்ந்து கொடுக்கும்போது அவன் முதலாளி ஆயிடுவான், பார்த்துக்கணும். என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுங்க, தொழில் தர்மம்னு ஒண்ணு இருக்கு.
அது எப்படின்னு கேட்டா, சில உண்மைகளை பல பேருக்கு பகிர்ந்துக்க கூடாது. இதுவும் ஒரு தொழில் தர்மம். நம்மளோட சீக்கிரட் நம்மகிட்ட தான் இருக்கணும். நம்ம மட்டும் அந்த நேரத்துக்கு வேலைக்கு முடிஞ்சா போதும்னு சொல்லிட்டு நிறைய பேரை வளர்த்து விடுறதுதான் மேஷராசியோட வேலையே. எல்லாருக்கிட்டையும் நம்ம உண்மையை சொல்றது. முக்கியமா அந்த கார்ல போறவங்க, டிரைவர், ஓனர் ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. ஆமா, என்ன காரணம் இந்த வார்த்தையை ஏன் சொல்றேன்னா, சில பேர் சில ரகசியங்களை கார்ல தான் ரொம்ப முக்கியமா போன் தகவல்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதாவது டிரைவருக்கும் ஓனருக்குமே ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்ட். ஆனா டிரைவர் என்ன பண்ணுவாரு, அப்பதான் வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு விசேஷத்துக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க வீட்டு மனைவி கேட்பாங்க, சரி போயிடலான்னு சொல்லிட்டு போன்ல அவர் சொல்லுவார், கண்டிப்பா நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னுவார். இது ஓனர் கேட்டிருப்பார். உடனே டிரைவர் வந்து இன்னும் விடுமுறை கேட்கல, ஆனா மனைவி கிட்ட சொல்லிட்டார், 15ஆம் தேதி ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன் அப்படின்ட்டார். மனைவி எங்க ரொம்ப சந்தோஷம், என் புருஷனை இன்னைக்குதான் நான் கேட்ட உடனே ஓகே பண்ணிட்டாங்க, அதனால ரொம்ப ரெடியா இருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த காரை விட்டு இறங்குவார் ஓனர். உடனே ஓனர் சொல்வார், தம்பி 14, 15, 16 எங்கேயும் போயிடாத தம்பி, நம்ம எல்லாம் வெளியில போகணும் அப்படின்ட்டு போயிடுவார். புரிஞ்சு போச்சு. தொங்க போட்ட முகத்தோட போய் வீட்டுக்கு முகத்துலதான் ஒழிக்கணும் இந்த டிரைவர். அவரோட நிலைமை என்ன ஆகும்? அப்ப என்ன பண்ணிருக்கலாம்? அந்த கார்ல அந்த ஸ்பீச்ச அந்த டிரைவர் கம்மி பண்ணிருக்கலாம், வேண்டாம் மெசேஜில் அனுப்பியிருக்கலாம், கன்ஃபார்மா நம்ம போயிடலாம் அப்படின்னு. சீக்கிரட்டு தகவல் எவ்வளவுதான். இப்ப ஓனருக்கு தெரியாது. நம்ம என்ன பண்ணலாம், 14ஆம் தேதி அன்னைக்கு ஒரு லீவை போட்டுடலாம். சார் முடியல சார், நான் வேணா உங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் பண்றேன், ஏன்னா ஓனரையும் தவிக்க விட்டுறக்கூடாது இல்ல அப்படின்னு ஆல்டர்னேட் பண்ணி விட்டு நம்ம மனைவியோட ஜாலியா போயிருக்கலாம். இதுதான் நான் சொல்றேன். இந்த வாரத்துல போன் தகவல்கள், கார் டிராவல், இது வந்து போத்து, இது டிரைவரா இருக்கட்டும், ஓனரா இருக்கட்டும், இல்ல நீங்க பேசஞ்சர் என்னவா இருக்கட்டும், உங்க முடிவுகளை நீங்களே முடிவு பண்ணீங்க. முக்கியமா நம்ம எல்லாருமே பர்சனல் எங்க ரிலீஸ் ஆகும்னா கார்ல ரிலீஸ் ஆகும், டிராவல்ல இல்லையா, அது மாதிரி ரூம்ல, வீடுகள்ல பர்சனல். அப்ப இந்த பர்சனல் கான்டாக்ட்ல ரொம்ப கவனமா இருக்கணும் mesham. அடுத்தது ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் பணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த தடவை கம்பல்சரி உங்க மண்டையை தடவிக்கு இப்படி காசை வாங்கிடுவாங்க. நீங்க இல்லைன்னு சொன்னாலும் எப்படியாவது உங்கள்கிட்ட பணத்தை புடுங்கிடுவாங்க. இல்லைங்கிற வார்த்தையை கடைசி வரைக்குமே கான்பிடண்டா சொல்லுங்க.
ஆமா, பணம் இருக்கிற மாதிரி காட்டிடாதீங்க. பணம் கொஞ்சம் விரயமாகிற வாரம் இந்த வாரம் ரிஷபத்திற்கு. mithunam, மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. அனுசரிப்பு ரொம்ப தேவை. அது மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டு. சோ மிருகசீரிஷம் திருவாதிரை ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் அனுசரிப்பு கொஞ்சம் தேவை. இந்த நேரத்துல வாக்குவாதங்கள்லாம் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவரா ஒரு கனவு காண வேண்டாம். நான் முன்னாடி சொன்ன ஒரு கதை தான். நமக்கு யாராவது ஒரு ஆசை வார்த்தையை காட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, அப்புறம் டக்குன்னு புஷ்ஷுன்னு நம்மள ஆக்கிடுவாங்க. அந்த ஆசை வார்த்தை நடக்காம போயிடும், ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். வேண்டாம். அதனால நம்ம வந்து ஃபீலிங்கே இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஆசைகளே இல்லாம இருக்கணும் இந்த வாரத்துல. சோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளால முடிஞ்ச இன்னொருத்தவங்களை வந்து இன்னொருத்தவங்க முதுகுல சவாரி ஏறக்கூடிய பயணங்கள் எதுவுமே வேண்டாங்கிறதுல கான்பிடண்டா இருங்க. mithunam. சோ இந்த மூணு ராசிக்கு இப்படி இருக்கு. அடுத்தது ரொம்ப பெஸ்டா இருக்குன்னு சொன்னது கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மிக மிக அருமை, ஆனந்தம். போன் தகவல்கள் சிறப்பாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா போன்லயே பூந்து விளையாடுவீங்க. நல்ல நட்புகள் கிடைக்கும், ஆனந்தமான நேரம், வருமானம் பெருகும், செலவு கொஞ்சம் ஜாலியா பண்றதுக்கு ஆசை வரும். புது படம்லாம் போய் பார்க்க போறீங்க. ரிலீஸ் ஆயிருக்கிற படத்தை போய் ஃபேமிலியோட போய் பார்க்க போறீங்க, ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்க்க போறீங்க, தனியா ஒரு தடவை போய் பார்க்க போறீங்க, பட விழாக்கள்ல கலந்துக்க போறீங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டுல நடக்கக்கூடிய சுப காரியங்கள்ல உங்களை ரொம்ப பர்ஃபெக்டா மேக்கப் மூலமா மற்றவங்களை எல்லாம் கவர போறீங்க. அதுவும் ஆண்களை விட பெண்கள் பயங்கரமா கவர போறீங்க. ஆண்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹேர் சென்ஸ், ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிறதுக்கு இப்ப இந்த வாரம் பக்காவா பண்ண போறீங்க. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கடகராசிக்காரர்கள் ஏற்படுத்திக்க போறீங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் இந்த வாரத்துல என்னைக்குமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மெடிசன் எதுவும் எடுத்துக்காதீங்க. டைஜஷன் ப்ராப்ளங்கள் வர வாய்ப்பு இருக்கு கடகத்திற்கு, கவனமா இருங்க. பயணங்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. வாகனங்கள் ஓட்டும் போது வாகனத்துல இருக்கிற என்ன ஓட்டுறோமோ அதுல என்ன செஞ்சுக்கணும், கத்துக்கணும் அப்படின்னு கத்துக்குங்க. வாகனங்களை கத்துக்கொள்வது இந்த நேரம் நல்லது. சார் எனக்குலாம் நல்லா வண்டி ஓட்ட தெரியும் சார், நான் என்ன கத்துக்கணும் அப்படின்னா, இல்லப்பா நல்லா கத்துக்கலாம். எப்படின்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கு எல்லா வண்டியுமே. கார் அப்டேட் ஆகுது, டூ வீலர் அப்டேட் ஆகுது. இந்த அப்டேட்டை புரிஞ்சுக்கணும். கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறவங்க அப்டேட்டை புரிஞ்சுக்குங்க. எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், இரும்பு பொருட்கள் இருக்க அப்டேட்டை தெரிஞ்சுக்குங்க. ஒரு அவேர்னஸ். இதை மட்டும் கடகராசி பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. நீங்களே கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பிடிக்காது, உங்களை யாரும் குறை சொன்னாலும் பிடிக்காது. அப்ப என்ன பண்றது, தர்ம சங்கடம் தான். இருந்தாலும் அதுலயும் வெற்றி ஆண்டவன் கொடுக்கிறான். அதனால நீங்களே கத்துங்க. அடுத்தது சிம்ம ராசி. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புது தெம்பு கிடைக்கக்கூடிய வாரம்.
உங்களை நீங்களே ஊக்குவிப்பு பண்ணிக்கிறதுக்கு என்ன வழின்னு பாக்குறீங்க, பிளானிங் பண்றீங்க. ஒரு ஊருக்கு போறீங்க, இல்ல இடத்துக்கு போறீங்க, மனிதர்களை சந்திக்கிறீங்க, இல்ல யாரோ ஃப்ரெண்ட்ஸை சந்திச்சாலும் உங்களே நீங்களே ஓனா என்ன பண்ண போறீங்க, உங்களை பத்தி இன்ட்ரோ கொடுத்துக்க போறீங்க. நான் இதை பண்றேன், இந்த தொழில் பண்றேன், என்னை அவரு பார்த்தாரு இவரு பார்த்தாரு சொல்லுவாங்கல்ல, மயிலாடுதுறையில கூப்பிட்டாங்க, கோயம்புத்தூர்ல கூப்பிட்டாங்க அப்படின்னு. அது மாதிரி நம்மளே சுய விளம்பரம் அப்படிலாம் ஒன்றும் கூப்பிட்டுருக்க மாட்டான், அதை கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லணும். நான் இந்த இடத்துல அப்படியே அதை விட்டுட்டு வந்தேன், இப்பதான் வந்து லண்டன்ல இருந்து ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி நிறைய விஷயத்தை அலப்பற, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கார அலப்பற தாங்காது. அது மாதிரி பாத்தீங்கன்னா, ஏன்னா அது தேவைப்படுது. அலப்பற தாங்காதுங்கிறத விட அலப்பற தேவை இப்ப இந்த வாட்டி சிம்மராசிக்கு. ஏன்னு கேட்டா நம்மள என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு மிலிட்ரி மேன், இந்த அம்மா ஒரு மிலிட்ரி அப்படிலாம் நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்ல, நமக்குள்ளே எல்லாமே இருக்குல்ல, நாமளும் மனுஷன் தானே, நம்ம வந்து வெற்றியை நோக்கி பயணம் பண்ற மனிதர்கள். அதனால அதை நம்ம என்ன பண்றோம், ஒரு அலப்பறைய நம்ம வந்தா என்ன, நம்மனா யாரு அப்படின்னு காட்டக்கூடிய அற்புதமான வாரம் சிம்மத்திற்கு. அதனால நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பங்கெடுக்க முடியும், நல்ல மனிதர்களை சந்திக்க முடியும், மனிதர்களோட நட்பு உங்களுக்கு பாராட்டும். ஆனா எல்லா இடத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, உங்களுடைய சிந்தனை வந்து அதே இடத்துல கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு கடவுள் சான்ஸ் கொடுக்குறாரு, அந்த சான்ஸ் கொடுக்குறவங்களை எங்க விசிட்டிங் கார்டை கொடுத்தா எவன் தூக்கி போட மாட்டானோ அவங்ககிட்ட தான் விசிட்டிங் கார்டை கொடுக்கணும். எல்லாருக்கும் விசிட்டிங் கார்டை கொடுத்துடக்கூடாது. சில பேர் விசிட்டிங் கார்டை வாங்கி தூக்கி போட்டு விடுவான், புரியுதுங்களா? சில பேர் நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப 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 சாதுரியமா சாமி படத்தை போட்டு விசிட்டிங் கார்டை வைப்போம். அவங்க கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சிருவான். விசிட்டிங் கார்டு சாமி அந்த படத்தை எடுக்க மாட்டான், அதை கொண்டு வச்சிருவான். இப்படிதான் இருக்கும். அப்ப விசிட்டிங் கார்டு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அப்ப என்ன பண்ணலாம், ஒண்ணு அவன் செல்போனை வாங்கி, ரொம்ப நண்பனா இருக்கான், தெரிஞ்சவனா இருக்கான், கொண்டாங்க சார் செல்போனை வாங்கி டக்கு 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 டக்குன்னு அழுத்தி நம்பரை சேவ் பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். சார் இதா இருக்கு நம்பர் சேவ் பண்ணிங்கன்னு சேவ் பண்ணியே கொடுத்துட்டு போயிடலாம். எப்படி ஐடியா? இதான பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு. ஸோ சிம்மராசி ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணீங்க, நல்லது. அதே மாதிரி kanni raasi இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். ஏற்கனவே நீங்க செலவுல வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுவீங்க, இருக்கோ இல்லையோ கடனை வாங்கியாவது செலவு பண்ற ஆளு. இதுல வேற இப்ப வந்து kanni ராசிக்கு தண்ணி மாதிரி செலவு பண்ற நேரம் இப்போ. சோ அதனால பணம் தான் இப்ப இந்த தடவை கொஞ்சம் கௌரவ பிரச்சனை, நிறைய கௌரவத்துக்காக நிறைய விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டாயம், உறவுகளுக்காக பேசின வார்த்தைகளை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம், ஓடிக்கிட்டே இருக்கணும் சார், நிறைய ஓடணும், உழைக்கணும். அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சமைக்கணும். என்னங்க நீங்க இப்படி சொல்லிட்டீங்க, பெரிய கஷ்டமாச்சு. வீட்டுல இருக்கிற பெண்கள், ஹோம் மேக்கர், இவங்க வந்து கன்ஃபார்மா இன்னைக்கு வந்து வீட்டு மேல அக்கறை அதிகமாக இருக்கும். வீடு சுத்தம் பண்றது, அதே மாதிரி புனரமைப்புகள் வேலைகள்லாம் நடக்கும். வாகனம் வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு kanni ராசிக்கு. பூமி, வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்சஸ் ஆகும். துளாராசி ஒரு நீண்ட நாள் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அது மாதிரி பிரிந்த உறவுகள் சேருவார்கள்.
நெருக்கமான நண்பர்கள் வந்து சேர்வார்கள். ஒரு ஆறுதலான விஷயம், அதாவது நம்ம மேல பட்டிருக்கிற புண்ணு, நம்ம காலில் பட்டிருக்கிற புண்ணு, கையில பட்டிருக்கிற புண்ணு, ஒரு மயில் இறகால அப்படி ஒரு மருந்தை போட்டு தடவுனா எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு ரம்யமான நேரம். இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் கவனம் அதிகம். இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் துளாராசிக்காரர்கள் அதிகமா நடக்க வேண்டாம், அதிகமா ஓட வேண்டாம், அதிகமா படபடப்ப வேண்டாம். எங்க பாட்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. பாட்டிக்கு வயசு 99 வயசு ஆக போகுது, 98 வயசு ஆகுது. ஆனால் படபடப்பே இல்லாம இருப்பாங்க. அற்புதமான பாட்டி. அதே மாதிரி நீங்க எல்லாருமே படபடப்பு இல்லைன்னா 99 வயசு வாழலாம், 100 வயசு வாழலாம். பரபரப்பு இருந்ததுன்னா வயசு கம்மியாயிடுது, ஆயுள் ரொம்ப டம்னு உட்காருது, அவ்வளவு தேவையில்லை. ஆமா, இந்த உலகம் நம்மளை என்ன நினைக்கிறதுங்கிறத விட இந்த உலகத்தை நாம எப்படி நினைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம்.
விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மிக விறுவிறுப்பான வாரம். எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தியாகக்கூடிய வாரம். குடும்பத்தின் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். சில பேர் நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணியிருந்தா கூட அந்த தவறை உணரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். மற்றவங்க உணர்வு மீது நமக்கு ஒரு அபிப்பிராயம். இந்த வாரத்துல நம்ம உறவுகள் வேணும், நம்ம மனிதர்கள் வேணும், அபிப்பிராயம்ங்கிறது அதிகமாக வரும். அதே மாதிரி எக்காரணம் கொண்டும் இனி ஒரு தவறு எதுவும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாது அப்படின்னு பக்காவா ஒரு பிளான் போடக்கூடிய நேரம் இந்த வாரம். இந்த வாரத்துல சிவ கடாட்சம், சிவன் அருள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. விருச்சக ராசிக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமா ஏற்படும். குடும்பத்துக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். அதாவது நம்ம பாசம், அன்பு, நம்ம பண்ண ஒரு செயலை கண்டு நாமளே வருந்துறது, அதே மாதிரி இனிமே இவங்கெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறது, இது மாதிரி ஒரு நல்ல ரூட்டுக்குள்ள போகக்கூடிய அற்புதமான நேரம். இதை கீப் அப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய நேரம். சில உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். மன வருத்தங்கள் கொஞ்சம் இருந்ததுங்க. ஆனா அது இப்போ எப்படி அந்த மன வருத்தத்தை மாத்தணுங்கிற எண்ணம் கரெக்டா பிளான் போடுவீங்க. இந்த வாரத்துல வாகனம் சம்பந்தமான எண்ணங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு வாகனம் வாங்குறது, வாகனத்துக்கு ஏதாவது நல்லது செய்யறது, கொண்டு போறதுங்கிற எண்ணம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, சில நண்பர்களை சந்திப்பீங்க. அந்த நட்பு உங்களுக்கு பணி நிமித்தமாக நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். பதவி சார்ந்த தகவல்கள் வந்து சேரும். அதுவும் வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு கணிசமா வியாபார முன்னேற்றம் ஏற்படும். முக்கியமா சொல்லும்போது கல்லா கட்டலான்னு சொல்லுவாங்க. இந்த வாரத்துல கண்டிப்பா கல்லா கட்டலாங்க, நிச்சயம் நல்லது நடக்கும்.
மகர ராசி. இந்த மகர ராசியை பொறுத்தவரையும் பயணங்களில் கவனம் தேவை. இந்த வாரத்துல பயணங்களில் கவனம் தேவை. அதே நேரத்துல பெரியவர்களை சந்திக்கும் போது அவங்க கான்டாக்டை நீங்க அருமையா அழகா வாங்கிடணும். இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷல் வாரம். இந்த வாரத்துல நிறைய பேர் மகர ராசிக்காரர்கள் கான்டாக்டை அதிகரிக்கணும். உங்க ஃபோன் இது வரைக்கும் உங்க ஃபேஸ்புக் அக்கௌண்ட்ல, இன்ஸ்டா அக்கௌண்ட்ல, அது மாதிரி உங்களோட ஃபோன் அக்கௌண்ட்ல தேவையில்லாத நம்பர்லாம் இருந்திருக்கலாம். அதையெல்லாம் டெலீட் பண்ணிட்டு தேவையான நம்பர், இந்த நம்பர் நமக்கு வேணும், இவங்க நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுங்க. அப்படிப்பட்ட கான்டாக்ட் கிடைக்கும். மகர ராசிக்காரருக்கு இந்த நேரம் ஒரு நல்ல நேரம். அவங்களோட வளர்ச்சிக்கு விகிதம், ஒரு வளர்ச்சியோட சதவிகிதம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த வாரம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புது முடிவுகள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். புண்ணிய க்ஷேத்திரங்கள் போகிறதுக்கான பிளானிங் பண்ணுவீங்க. புரட்டாசி மாசத்துல நிறைய ஊருக்கு போறதுக்கு மகரம் இப்பயே ஆயத்த பணிக்கு வந்துடுவீங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி சிறப்பான வாரம். முருகனுடைய வேலும் மயிலும் துணையும் உங்களுக்கு இருக்க போகிறது. அது மாதிரி உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, உங்க பேர், உங்களுடைய நட்பு, உங்களுடைய அன்பானவர்கள் உங்களுக்கு நல்ல உதவி செய்ய போறாங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு புதுசா ஆபரணங்கள் வாங்குறதுக்கோ ஆடை வாங்குறதுக்கோ நல்ல நேரம். ஒரு புது பொலிவோட ஒரு வளம் வரக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வாரம். கொஞ்சம் பணம் செலவாகுங்க, அதிகமாக கொஞ்சம் பணம் செலவாகும். இரவுல கார் கண் ஓட்ட, அதாவது பார்த்தீங்கன்னா கண் முழிச்சு கார் ஓட்ட வேண்டிய நேரம், இல்லை வந்து கார்லேயே பயணம் பண்ணாலும் கூட அந்த இரவு பயணத்துல கண் முழிக்க வேண்டிய நேரம். இது சூடு சம்பந்தப்பட்ட உடம்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. ஹீட் பாடி சூடுன்னு சொல்லுவாங்க, ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எண்ணெய் தேய்ச்சி குளிங்க இந்த வாரத்துல. அது மாதிரி மட்டன் சாப்பிட்றவங்க, சிக்கன் மட்டன் சாப்பிட்றவங்க கவனமா சாப்பிடுங்க. நான்வெஜ் எடுத்துக்கிறவங்க அது உங்களுக்கு உபாதைகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல நல்ல நட்புகள் கிடைக்கக்கூடிய நேரம், நட்புகளோடு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் இந்த வாரம். கும்பராசிக்கு இது ஒரு நல்ல சர்ப்ரைஸ், மகிழ்ச்சி. செல்ஃபி நிறைய எடுத்துக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய வந்து பணமாற்றங்கள், பரிமாற்றங்கள் ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் நீங்கள் வந்து புது நட்புகளை கொண்டு போகிறதுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. நல்ல வாரம். மீன ராசி பற்பல அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்துல உங்களுக்கான ஏர்னிங் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதாவது பணத்தை எப்படிங்க சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு வழி கிடைச்சிடும். இந்த கடனை எப்படிங்க நம்ம வந்து அடைக்கிறது, அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். அது மாதிரி இந்த பயணம்லாம் நம்மளால முடியுமா, இந்த பணத்தெல்லாம் கட்ட முடியுமா அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஆக வழி கிடைக்கக்கூடிய வாரம். இறைவனுடைய விழி உங்கள் வழியை காட்டும். நம்ம இது வரைக்கும் கடவுளை நம்பியிருப்போம்ல, பரிகாரம் நிறைய பண்ணியிருப்போம்ல, நிறைய சாமி கும்பிட்டுருப்போம்ல, கோயிலுக்கு போயிருப்போம்ல, அதுக்கு இன்னைக்கு பலன்.
அதுதான் அதாவது அன்று செய்தது இன்று நமக்கு நல்லதை கொடுக்கும். ஆக மீனராசிக்கு இந்த வாரம் முன் செய்த நல்ல விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு சக்சஸ் ஏற்படுத்த போகுதுங்க. ஆக சிறப்பான வாரம் தான் மீனத்திற்கு. இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் மிக அருமையாக இருக்கும். அதுல மேஷம், ரிஷபம், மிதுன ராசிக்காரர்கள் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருங்க. ஏன்னா அது உங்களுக்கு நீங்களே உங்களை வெற்றி அடைவதற்கு வழிவகுக்கிறதுக்கு நல்ல நேரம். நம்ம எதுவும் ஸ்லிப் ஆயிடக்கூடாது. வேற ஒண்ணும் இல்லைங்க, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த வாரத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்க எல்லாம் வல்ல அந்த அன்னை ஆதிபராசக்தி அபிராமியை நான் பிரார்த்தனை செய்கிறேன். அபிராமியுடைய திரு அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். விரைவில் உங்களோடு அபிராமி அந்தாதி குறித்து நான் தினசரி உங்களை நேரடி லைவ்ல சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ண போறேன். முடிஞ்ச வரைக்கும் அது விரைவில் அது தொடங்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களோடு நான். நல்லதே நடக்கும் அன்பான உறவுகளை.